உங்களுடைய கனவில் வாழை மரமோ அல்லது குலையுடன் கூடிய வாழை மரமோ வந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் புதிதாக ஏதோ ஒரு முன்னேற்றம் நிகழப்போகிறது என்ற அர்த்தம். வாழைப்பழம் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் புத்துணர்ச்சி கிடைக்கும் என கூறப்படுகிறது. புதிய மாற்றங்கள் நன்மை அளிக்கும் வகையில் காணப்படும். அனைத்து செயலிலும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு நேர்மை குணம் கொண்டவராக இருப்பீங்க. வாழை இலையில நீங்கள் சாப்பிடுவது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியான புதிய வெற்றியுடன் கூடிய லாபமானது உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். ஆழ்ந்த தூக்கத்தில் நீங்கள் இருக்கும்போது வாழை மரத்தில் வாழைத்தார் இருப்பது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா விரைவில் திருமணம் கூடி வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கோ திருமண நிகழ்ச்சிகள் கைகூடி வரும் என்பதே அர்த்தமாகும். கனவுல வாழைப்பூ வந்துச்சு அப்படின்னா சாதகமான பலன்கள் ஏற்படும். இது நாள் வரையிலும் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி எதிர்பாராத விஷயங்களில் வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதை குறிக்கிறது.